பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற உள்ளது. 243 தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டப்பேரவை 2 கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. 8 மாவட்டங்களைச் சேர்ந்த 121 தொகுதிகளுக்கு கடந்த 6ஆம் தேதி முதற்கட்ட வாக்குப்பதிவு அமைதியாக நடந்து முடிந்தது. இதையடுத்து எஞ்சிய 20 மாவட்டங்களில் உள்ள 122 தொகுதிகளில் நாளை இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இதையொட்டி வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை கொண்டு செல்லும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. 136 பெண்கள் உட்பட 302 வேட்பாளர்கள் களம் காணும் இந்த தேர்தலில் 3,70,00,000 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக 7 தொகுதிகளில் மாலை 5 மணிக்கே வாக்குப்பதிவு நிறைவடைய உள்ளது. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற உள்ள 122 தொகுதிகளில் அரசியல் கட்சி தலைவர்களின் அனல் பறக்கும் பிரச்சாரம் நேற்று மாலையுடன் நிறைவடைந்தது. பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வரும் 14ஆம் தேதி நடைபெற உள்ளது.